குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு முடியாது என்று சொன்ன உலகை வென்றவன். சரவணன் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். அவன் குடும்பம் விவசாயம் செய்து வாழ்கிறது. அவன் சிறிய வயதிலிருந்தே ஒரு பெரிய கனவு கொண்டிருந்தான். நான் பெரிய உயரங்களை தொட வேண்டும். ஆனால் அவன் அடிக்கடி ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டுக்கொண்டே வந்தான். இது உன்னால் முடியாது. நம்மை மாதிரியான கிராமத்து பிள்ளைகள் இதை சாதிக்க முடியாது. நீ வெற்றி பெறுவது கனவாகவே இருக்கும். ஆனால் சரவணன் இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டான். நான் என்னால் முடியுமா இல்லையா என்பதை உலகம் தீர்மானிக்காது, நான் தீர்மானிக்க வேண்டும். கல்வியில் சிறப்பாக இருந்த சரவணன் ஒரு நல்ல பள்ளியில் படிக்க ஆசைப்பட்டான். ஆனால் அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்ததால் அவர்களால் அந்த பள்ளி கட்டணத்தை செலுத்த முடியாது. நீ நல்ல பள்ளியில் படிக்க முடியாது என்ற அனைவரின் வார்த்தைகள் அவன் மனதை கொதிக்க வைத்தன. அவன் முடிவெடுத்தான். என்ன வழியாயிருந்தாலும் நான் அந்த பள்ளிக்குச் செல்ல வேண்டும். அவன் பகல் நேரம் விவசாய வேலை செய்தான். இரவு நேரம் படித்தான். அவன் தனக்கு தேவையான பணத்தை சேர்த்துவிட்டு பள்ளிக்குச் சென்றான். அவன் மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் எடுத்தவனானான். அவனை நம்பாமல் இருந்த கிராமத்தினர் இப்போது அவனை பாராட்ட ஆரம்பித்தனர். எல்லோரும் முடியாது என்றார்கள். ஆனால் அவன் சாதித்து காட்டிவிட்டான். அவன் கனவின் அடுத்த படி ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை செய்ய வேண்டும். அவன் ஒரு பெரிய நகரத்திற்கு சென்று உயர்கல்வி தொடர முடிவு செய்தான். ஆனால் ஊர் மக்களோ நகர்களில் உள்ள பெரிய நிறுவனங்கள் கிராமத்து மாணவர்களை ஏற்றுக்கொள்ளாது எனவும், நீ ஒரு கிராமத்து பையன், பெரிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை, உன்னால் ஆங்கிலம் சரியாக பேச முடியாது, அவர்கள் உன்னை வேலைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், நீ மற்ற போட்டியாளர்களை சமாளிக்க முடியாது எனவும் கூறினர். ஆனால் சரவணன் பயப்படவில்லை. அவன் தினமும் ஆங்கிலம் பேச பழகினான். அவன் இளங்கலை படிக்கும்போதே தனியாக வேலைகள் செய்து அனுபவம் சேர்த்து கொண்டான். அவன் ஒவ்வொரு நாளும் தன் கனவை நெருங்கி சென்றான். ஒரு நாள் அவன் முதல் இன்டர்வியூக்குச் சென்றான். முக்கியமான ஒரு வணிக நிறுவனத்தில் மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அவன் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் நேர்காணல் கொடுத்தான். அவன் அந்த வேலையை வென்றான். அவன் சொந்த கிராமத்தில் இருந்து ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்யும் முதல் மாணவராக ஆனான்.
சரவணனின் வெற்றி உலகம் பாராட்டியது. இன்று சரவணன் ஒரு பெரிய நிறுவனத்தின் மேலாளராக இருக்கிறான். அவன் கிராமத்திலிருந்து நகரத்திற்கும் சாதாரண நிலையிலிருந்து ஒரு பெரிய பதவியையும் அடைந்தான். ஒரு காலத்தில் அவனை இகழ்ந்தவர்கள் இப்போது அவனை பின்தொடர்கிறார்கள். அவன் கிராமத்திலுள்ள மாணவர்களுக்கு நீங்கள் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம் என்று ஊக்குவிக்கும் உரைகளை அளிக்கிறான். உங்கள் கனவுகளுக்கு எல்லை இல்லை. நீங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். உலகம் முடியாது என்று சொன்னாலும் நீ சாதித்துக் காட்டு. இந்த கதையின் முக்கிய பாடங்கள்: உலகம் உன்னால் முடியாது என்று சொன்னாலும் நீ நம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம். கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எந்த தடைகளையும் கடந்து செல்லலாம். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதற்காக நம்முடைய கனவுகளை கைவிடக்கூடாது. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள முடியும் என்றால் வாழ்க்கையும் உங்கள் சாதனையை மாற்றிவிடும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளை, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கனை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.